thalapathy பாத்தீங்கன்னா ஒரு டிவி சேனலை வாங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். எம்ஜிஆர் எப்படி புகழோட உச்சத்துல இருக்கும்போது அரசியலுக்குள்ள வந்தாரோ அதே மாதிரி தமிழ் சினிமாவோட புகழோட உச்சத்துல இருக்கும்போது thalapathy பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது தளபதியோட திடீர் முடிவு கிடையாது. பல வருஷமா இதுக்காக பலமான அடித்தளத்தை thalapathy போட்டிருக்காரு. சோ தளபதியோட மக்கள் செல்வாக்கை பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு முன்னணி கட்சிகள் கூட இப்ப thalapathy கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஆர்வத்தோட இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு thalapathy பாத்தீங்கன்னா கூட்டணி பத்தி எதுவுமே சொல்லல. இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த போறோம் அப்படிங்கறத மட்டும் thalapathy பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துல கட்சியோட கொள்கைகள் என்ன அப்படிங்கறத thalapathy சொல்வாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலைமையில தளபதியோட அரசியல் வருகை ஏகப்பட்ட பேருக்கு பீதியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது 2026 சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில தன்னோட கட்சி கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக thalapathy பாத்தீங்கன்னா ஒரு டிவி சேனல்ல ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதாவது புதுசா ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு பர்மிஷன் வாங்குறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே இருக்க சேனல்ஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காராம். முக்கியமா வசந்த் இல்லைன்னா மெகா இந்த ரெண்டு சேனல்ல ஏதாவது ஒரு சேனலை வாங்கலாம் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. சோ கூடிய சீக்கிரத்துல thalapathy சேனலுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியில வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.